ஸோ ஹாய் எல்லாருக்கும். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க இப்போது ஒரு ரெண்டு பேர். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபராக வந்துட்டு ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ அது வந்து நம்ம வீடியோவாக போட்டோம், நிறைய பேர் பார்த்தீங்களான்னு தெரில. ஸோ இப்போது வீடியோவாக எடுத்து போடுறத ரியலிஸ்டிக்காக காமிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு லைவாக இன்றைக்கி போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து ரெகுலராக வேர் பண்ணலாம் பிளெயின் ரிங்ஸு. ஸோ அந்த பிளெயின் ரிங்ஸ் தான் இது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன், ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் பிரச்சனை அதெல்லாமே எதுவும் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். ஹாட் வாட்டர்னாலும் சரி, இல்லை கோல்ட் வாட்டர்னாலும் சரி, ரெண்டுமே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அது வந்து ரெகுலராக போடுங்க. சில பேருக்கு வந்து பாடி ஹீட்டுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் ரியாக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா லெமன் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அப்படி இல்லைன்னா விபூதி போட்டு ஜென்ரலாக தேய்ச்சிட்டு கூட நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் லேடிஸ் ரிங்கு சைஸஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் சைஸஸ் எப்படி எடுக்கணுங்கிறது தெரியலன்னா நான் இப்போ சொல்லி காமிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் சைஸஸ் எடுத்து நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம். நான் டிசைன்ஸ் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலில் இருக்கும். அந்த சேனல்லேருந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிங்கு சைஸ் என்ன வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஸ்கேல் மெஷர்மெண்ட் படி சைஸ் எடுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ரிங் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரிங் எடுத்துகிட்டு ஸ்கேலை வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஜீரோ சென்டிமீட்டரில் இருக்கணும். தெரியுதுங்களா? ஜீரோ சென்டிமீட்டரில் உங்களுக்கு வரணும். ஸோ ஜீரோ சென்டிமீட்டரில் வச்சுட்டு இந்த எண்டில் எந்த நம்பர் வருதோ, பிளர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த ரிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட வருது. ஸோ இப்போ இந்த ரிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சென்டிமீட்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சைஸ் வந்து எடுத்து சொல்லலாம். சில பேருக்கு வந்து ஃபிங்கர் டு ஃபிங்கர் வந்து சைஸ் மாறும். அதுவுமே நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்னொன்று வந்துட்டு என்னென்னா நம்பர் வைஸ். சில பேர் இந்த நகை கடையிலலாம் போய் செக் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் வைஸ் மாதிரி உங்களுக்கு எடுப்பாங்க. ஸோ அது சொன்னாலுமே எடுக்கலாம். ஸோ இப்போ அந்த ரிங்கை வந்து நான் உள்ளே ப்ளேஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிங்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டென் சைஸ். ரிங் நம்பரோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து டென் சைஸ் வருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த நம்பர் தெரிஞ்சாலும் ஓகே, சைஸ் வேறு தெரிஞ்சாலும் ஓகே. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பார்த்து இது பண்ணிக்கலாம். இப்போ நான் ஜென்ரலாக சிம்பிள் டிசைன்ஸாக நான் வைக்கிறேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் நாளைக்கு வந்து டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து courier office leave. So rate இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு. ஸோ பீசஸ் எடுக்கிற பொறுத்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் அப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இன்டீரியரில் இருக்கீங்க, குரியர் வந்து உங்களுக்கு வந்து வராது, ரீச் ஆகாது அப்படின்னா இந்தியா போஸ்ட்லேயுமே நம்ம போட்டுக்கலாம். கவர்மெண்ட் போஸ்டல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கவர்மெண்ட் போஸ்டல்ஸில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து நம்ம நம்பர் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு அந்த மாதிரி டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா வந்து யூனிக் டிசைன்ஸ் இருக்குது. ஃபோட்டோஸ் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். இப்போ எல்லாமே கையில் போட்டு காமிக்க முடியாது. அதே மாதிரி ஹோல்சேல் வேணும்னாலும் ஹோல்சேல் நம்மக்கிட்ட இருக்குது. மினிமம் ஃபிஃப்டி பீசஸ் எடுக்கணும் ஸ்மால் பிஸ்னஸ் அப்படின்னா. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஷாப் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தௌசண்ட் பீசஸ்ஸு இல்லை டூ தௌசண்ட் பீசஸ் வேணும்னாலுமே நம்மக்கிட்ட ரெடி பண்ணிக்கலாம். ரீட்டெயிலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் உங்களுக்கு வரும். லேடிஸ் பிளெயின் வந்து retail sixteen rupees. Wholesale rate வந்து இதில் சொல்ல முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். அண்டு நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வந்து செயின். ஸோ ஐம்பொன் செயின் வந்துட்டு நிறைய பேருக்கு இப்போது வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா யூஸ் பண்ணுற ஒரு செயின்.
இப்போ இப்போ ரிங்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ செயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பேசிஸில் நம்ம பண்ணி அப்படியே டேரெக்டாக செய்கிறவங்க கிட்டேருந்து கஸ்டமருக்கு போடுற மாதிரி. இது அம்மா வந்து யூஸ் பண்ணுற செயின். ஸோ அன்பாலிஷ்டு தான் இது. இது ஒரு எயிட் மந்த்ஸ்க்கு மேலேயே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த செயின் தான் இது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். இது வந்து தாலி கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செயின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். நான் உங்களுக்கு அளவு வச்சுமே வேணால் காமிக்கிறேன் நான். ஸோ இன்ச் டேப்பில் நான் அளவு வச்சு காமிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக டுவெல் இன்ச் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் இங்கே ஹேண்டில் பண்ணியிருக்கேன். டுவெல் இன்ச்சு, அதாவது கோத்து இருக்கிறதுனால. ஸோ அதை அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயின் இது. இது லேடிஸ் வந்து தாலி செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துக்கு கொஞ்சம் கீழே வரைக்கும் வரும். இது வந்து அன்பாலிஷ்டு. நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து பாலிஷ் போட்டு தான் கொடுப்போம், ஓகேங்களா? அப்போ தான் வந்து சில பேருக்கு பாடிக்கு அவங்களுக்கு செட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு நிற்கும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி ஐம்பொன் செயின் வந்துட்டு கொடுப்போம். அண்ட் இந்த மாதிரி மாடலும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து முறுக்கு டைப் மாடல்லையுமே இருக்கும். முறுக்கு செயின் மாடலுமே இருக்குது. ஸோ முறுக்கு செயினுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு ஐம்பொன் செயின். ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து அன்பாலிஷ்டு, எங்கள் அம்மா யூஸ் பண்ணுற செயின் தான். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து எயிட் மந்த்ஸ்க்கு மேலேயே அவங்க வந்து வேர் பண்ணுறாங்க. இப்போ வீடியோக்காக லைவ்க்காக நான் வந்து லைவாக காமிக்கணும்னு சொல்லி எடுத்திருக்கேன். இது வந்து டுவெல் இன்ச்சு, அதாவது ஜாயின் பண்ணியிருக்கேன்னா டுவெல் இன்ச்சு, அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதுலேயே நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணிக்கலாம்னா, இப்போ four pound thickness, five pound thickness, அதில் வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு வேணும், இல்லை தேர்ட்டி இன்ச் வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி கஸ்டமைசேஷன்ஸுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணியும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம், பாலிஷ் போட்டு கொடுப்போம். அண்ட் இந்த மாதிரி மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங், ஒன் ஸ்டோன் கட்டிங் சொல்லுவாங்க. ஸோ ஃபிஷ்ஷு மாதிரி மாடல்ல இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து இப்போ சிங்கிள் பீஸ் இருக்குது. இது ஹோல்சேல் வேணாலும் ஹோல்சேல் நம்ம வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? ஹோல்சேலுமே அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வேர் பண்ணுற மாதிரி இந்த ராசிக்கல் ரிங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஸ்டோன் ரிங், ஸ்டோன்ஸ் வந்து செகண்ட் குவாலிட்டி ஸ்டோன் தான். ஸோ நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது ஸ்டோன் தான் அது. ஸோ இது வந்து எல்லாமே ப்ளூ மட்டும் கேட்டாங்கன்னு சொல்லி கஸ்டமர்ஸ் அவங்க பேராக வந்து போடுறாங்கன்னு சொல்லியிருந்ததுனால ப்ளூ மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து க்ரீனு, ரெட்டு, அதாவது அந்த பவழம், அந்த மரகதம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டோன்ஸ் வெரைட்டியுமே இருக்கும். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ பொங்கல் ஆஃபராக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் இது.
ஸோ பொங்கலுக்கான அந்த ராசி ரிங் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ அதில் வந்து கலர்ஸுமே நான் காமிக்கிறேன். இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். நல்லாவே பிரைட்டாக நல்ல லுக்காகவே இருக்கும். சாரீஸ்க்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லோ, இந்த மாதிரி ஒயிட்டு அண்ட் இந்த மாதிரி ரெட் ரெட்டு ரெட்டு பேர்லு இந்த மாதிரியுமே உங்களுக்கு வரும். பேர்ல் ரெட்டு, மரகதம் இந்த மாதிரி கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லேடிஸ் பிளெயின் ரிங்ஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு வேறு என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் ரெண்டுமே இருக்குது. ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பண்ணுறீங்கனாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேர் பண்ணுற மாதிரி கொம்பு மாடல் டைப் ரிங்கு. ஸோ கொம்பு மாடல்லையுமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன்ஸ் வச்சு வரும். அந்த ராசிக்கல் ஸ்டோன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு வரும். So yellow, green, blue, red இது எல்லாமே வரும். இது வந்து என் கையில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. ஸோ இதுவுமே இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ நல்லாவுமே இருக்கும். நல்லா இந்த கிங்கு த்ரோன் பக்கத்தில் இருக்கிற அந்த தூண் டைப் மாதிரி இது வந்து கொம்பு மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாடல் வேர் பண்ணிங்கன்னா நல்லாவுமே இருக்கும்.
ஏப்பா நீங்க மட்டும் போடுவீங்கல்ல?
ஸோ அந்த மாதிரி நல்லா உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நார்மல் ராசிக்கல் வேணும்னாலும் ராசிக்கல்லுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மாடல் இது சோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். இது கஸ்டமைஸு, இது பெரிய சைஸு. ஸோ அந்த சைஸோட ரிங்குமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மென்ஸ் யாரும் பார்க்குறீங்க twenty four size twenty five size உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுமே நம்ம வந்து ஐம்பொன்னில் வந்து வாங்கிக்கலாம். இது நல்லா லைஃப் லாங் கேரண்டி உங்களுக்கு கொடுக்கும். ரெகுலர் வேர்க்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் காப்பு. ஸோ ஐம்பொன் காப்பு பார்த்தீங்க அப்படின்னா இது பிளெயின் டைப், அதாவது ஃபுல் ரவுண்டுமே இருக்கும். ஃபுல் ரவுண்ட் இல்லாமல் உங்களுக்கு வேறு எதுவும் வேணும் அப்படின்னாலுமே, ஃபுல் ரவுண்ட் இல்லாமல் வேறு எதுவும் வேணும்னாலுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபுல் ரவுண்ட் இல்லாமல் இந்த மாதிரி டிசைன்ஸ். இது வந்து யாழின்னு சொல்லுவாங்க, அந்த யானை டைப் மாதிரி அந்த யாழி போட்டோம். அப்படி இல்லை எனக்கு வேல் முருகன், முருகன் ப்ளஸ் வேலு, இல்லை சிவன் ப்ளஸ் நந்தி அந்த மாதிரி வேணும்னாலும், இந்த மாதிரி சூலம் அந்த மாதிரி வேணும்னாலுமே ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு காப்பு கிடைக்கும். ஃபுல் பிளெயின் வேணும்னாலுமே ஃபுல் பிளெயின் கா காப்பு வந்து கிடைக்கும். ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேம் காப்புமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நேம் காப்பு இதில் உங்களுக்கு பிளராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நேம் காப்பு பார்த்தீங்கன்னா நேம் காப்பில் மேக்ஸிமம் த்ரீ நேம் வரைக்குமே நம்மளால் என்கிரேவ் பண்ணிக்கலாம். சிம்பிள்ஸ் வேணாலும் சிம்பிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு த்ரீ நேம் வரைக்குமே மேக்ஸிமம் நம்மளால் ஆட் பண்ண முடியும். எந்த லெட்டர் ஃபாண்ட்டில் கேட்குறீங்களோ அந்த லெட்டர் ஃபாண்ட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தமிழ், இங்கிலீஷு, கன்னடா, தெலுங்கு, மலையாளம் இந்த லாங்குவேஜில் கூட எனக்கு என்கிரேவ் வேணும்னாலும் அந்த மாதிரியே நம்மளால் என்கிரேவ் பண்ணிக்க முடியும். ஸோ என்கிரேவ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் நாலு நாள் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து டிஸ்பேச் பண்ணுவோம். சீக்கிரம் முடிஞ்சிச்சுனாலுமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம டிஸ்பேச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சிவ ஓம்னு போட்டு ஒரு மாடலுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஆ இந்த ஓம் மாதிரி சிம்பிள் போட்டு கஸ்டமர் கேட்டது. ஸோ இந்த சிவ ஓம்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஓம் போட்டு அந்த மாதிரி சிம்பிள் போட்டுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி காப்புமே மென்ஸுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ் வேர் பண்ணுற மாதிரி கசரிங். இது வந்து கோல்டு மாடல் டைப்பு. ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சின்ன கல் வச்சு அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலர் வேர் இதுவுமே ஃபங்க்ஷன் வேர்க்கு அந்த மாதிரி கோல்டு மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா கசட்டு வேறுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கச மாடல் உங்களுக்கு வரும்.
ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து கிராண்டாகவும் இருக்கும். நல்லா ட்ரெடிஷ்னல் வேர் வேர் பண்ணுறீங்க, எனக்கு வந்து சிம்பிளான ஒரு கோல்டு மாதிரி மாடலில் சின்ன ஸ்டோன் வச்சு போடணும், ட்ரெடிஷ்னலாக போடணுன்னா அவங்களுக்குலாம் இது பர்ஃபெக்ட் மேட்ச்சு. ஸோ இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் கலர்ஸ் வரும். ஒன் சாரி ஒரு டூ த்ரீ கலர்ஸ் வரும். எப்படி கம்பைன் ஆகும்னா, ஒயிட்டு இது வந்து சிங்கிள் ஸ்டோன் வச்சு வரும், இது ரெண்டும். அடுத்தது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டோன். இதில் வந்து ஒயிட்டு பிங்க்கு, அப்படி இல்லைன்னா பிங்க்கு க்ரீன் இந்த கலர் வரும். சிங்கிள் ஸ்டோன்லுமே பார்த்தீங்கன்னா பிங்க்கு ஒயிட்டு இந்த மாதிரி வரும். இதுவுமே ஐம்பொன் தான். பார்க்க உங்களுக்கு அப்படியே கோல்டு மாடலில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுலேயுமே டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ் வேர் பண்ணுற ஐம்பொன் ஆமரிங்கு. இது வந்து கேரளா சைடு அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு நல்லா ஃபேமஸாக இருக்கும். நிறைய பேர் வந்து வேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த பக்கம் கர்நாடகா சைடு அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து இதை வந்து வேர் பண்ணிப்பாங்க. ஸோ இது யாருக்கும் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே கேளுங்க. ஸோ ஒசூரில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக ஒசூர்லேயுமே நீங்கள் வந்து டேரெக்டாக வந்துமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்டு நேராக வந்து ரிங்ஸ் எதுவும் வேணும்னாலுமே நீங்கள் நேராகவே வந்து ஆர்டர் வந்து எடுத்துக்கலாம். செயினுமே கஸ்டமைஸ் ஆர்டர், முகப்பு செயின் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் அந்த மாதிரி கூட முகப்பு செயின் அந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பிடிச்சிருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ வேறு யாருக்கும் எதுவும் கலெக்ஷன்ஸ் வேணும், பேங்கிள் கலெக்ஷன்ஸ் வேணும்னா அதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து நாங்கள் வந்து கரெக்டான டைமில் வந்து ஆர்டர் போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட்ஸ்னாலுமே கேளுங்க. நேம் ரிங் இருக்குது, நேம் காப்பு இருக்குது. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள். அண்ட் கோல்டு மாதிரியான ஐம்பொன் ரிங்கு, ஸோ பஞ்சலோகா ரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கர்நாடகா இந்த சைட் வந்துட்டிங்கன்னா பஞ்சலோகான்னு சொல்லுவாங்க. ஃபைவ் மெட்டல் ஐம்பொன்னு சொல்கிறது. இது எல்லாமே கோல்டு மாடல் டைப்பு, இது பிளெயின் ரிங் டைப்பு. ஸோ இந்த மாதிரி வேணும்னாலுமே அவைலபிள் இருக்குது. ஸோ மறக்காமல் கேளுங்க. ஸோ டவுட்ஸ் எந்த இதுவாக இருந்தாலுமே, என்கொயரியாக இருந்தாலுமே பரவாயில்ல, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு டைமுக்கு ரிப்ளை பண்ணுவோம். Thank you.